அப்புறம் என்ன நல்லாச்சு நல்லாச்சு, ஒரு ஆட்சியும் கிடையாது. ஆச்சே வேணாம்.
வேணான்றீங்க.
ஆமா.
எதனாலக்கா அதை காட்டுறீங்க?
எங்களுக்கு விஜய் தான். யாராவது புதிய மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்க.
இல்லை, அந்த மாற்றம் எதனால வரணுன்றீங்க?
இந்த ஊழல் இதெல்லாம் தடுக்கணும். நல்லா மாணவர்கள்.
அவரோட படத்துக்கே ஒரு டிக்கெட் 1000 2000ன்னு விற்கிறாங்க தெரியுங்களா?
ஆமாம், அது வந்து அவங்க.
அதை அவர் தடுத்தாரா? என்ன ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு முழக்கத்தை திமுகவினர் முன்வைக்கிறாங்க இந்த தேர்தலுக்கு. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1,35,00,000 பேர் திமுக இணைஞ்சிட்டாங்களாம் ஆட்சி சிறப்பாக இருக்கிறதுனால. உண்மையிலே பொதுமக்கள்லாம் இணையிறீங்களா இல்லை எப்படி நான் பார்க்குறீங்க?
இது பொதுமக்கள் இணைகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களோட கருத்தை தான் அவங்க சொல்கிறாங்க. ஒரு எண்ணிக்கையை பேசிக்கில் அவங்க சொல்கிறாங்க. மற்றபடி பொதுமக்களோட கருத்துக்கள்னு கேட்டிங்க அப்படின்னா கிடையாது. அவங்களோட ஆட்சி விகிதத்தை இதுன்றதுக்கு அடுத்த தேர்தலோட வியூவுக்காக அவங்க சொல்கிற இது. பட் பொதுமக்களோட இது அது கிடையாது. பொதுமக்களுக்கு ஒரு ஆட்சி மாற்றம் தான் ஏற்பாடு எதிர்பார்க்குறாங்க. இதை வந்து வர்ற இது
இதுக்குள்ளவே 1 கோடி பேர் இணைஞ்சிட்டாங்கன்றாங்களே.
அந்த 1 கோடி பேர் இணைஞ்சதுங்கிறதுக்கு எவிடன்ஸ் ப்ரூஃப் எதுவும் வச்சுருக்காங்களா?
நீங்களாம் இணையலையா?
இருக்கா? நாங்கள் இல்லையே. இப்போ நீங்கள் இணைஞ்சிட்டிங்களா?
இல்லை இல்லை.
பொதுமக்கள் வேறு யார்ட்டையா கேட்டு பாருங்க இணைஞ்சிட்டாங்களான்னு. கிடையாது. அவங்க சொல்கிறாங்க பொதுமக்கள் இணைஞ்சிட்டாங்க, 1 கோடி பேர் இணைஞ்சிட்டாங்க பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது. அது ரெக்கார்டு எல்லாத்துக்குமே ஒரு ரெக்கார்டுன்னு இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு சதவீதம் இருக்குது. இப்போ ஒரு கட்சியில் சேர்றோம் அப்படின்னா அந்த ஒரு கட்சியில் சேர்ந்தால் அந்த ஐடி ப்ரூஃப் இருக்கணும், அதோட இது இருக்கணும். இப்போ இவ்வளோ பேர் சேர்ந்துருக்காங்கன்னா ஏதோ ஒரு பேசிக்கில் அவங்க எந்த அடிப்படையில் சொல்கிறாங்களோ அந்த அடிப்படையோட ப்ரூஃப் அவங்க காமிச்சாங்கன்னா அது கரெக்டாக இருக்குங்களா?
அங்கே ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறாங்க.
ஸ்டாலின் ஐயா வந்து எல்லாம் முடிச்சிட்டாராம்மா.
ஆமாம், அவங்க கொடுத்த அறிக்கைகள்லாம்
தூய்மை பணியாளர்னு ஒருத்தவங்க இருக்காங்க தெரியுமா? அவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுறேன்னு சொன்னார். இது வரைக்கும் எதுவும் பண்ணலை. ஏன் பண்ணலை?
இல்லை, ஆசிரியர்கள் கூட.
கொரோனாக்கு போகிற இந்த என்னது மழைக்கு இதுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தூய்மை பணியாளருங்க. அவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணணும்ல சார், பண்ணாமல் இருக்காரு. உண்மையாகவே அதை பண்ணாருன்னா நாங்கள் கையெடுத்து கும்பிடுவோம் அவரை.
ஆனால் இன்னும் 6 மாதம் தான் இருக்குது, பண்ணுவார்னு எதிர்பார்க்குறீங்களா?
அவர் வந்தாருன்னா சென்னை மாநகராட்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பாருன்னு நாங்கள் அவருக்கு ஓட்டு போட்டோம். ஆனால் அவர் பண்ணுவாரா என்னன்றது எங்களுக்கு தெரியல.
அப்புறம் டிஆர்பி இல்லை, ஸ்கூல் டீச்சர்ஸை ஃபோக்கஸ் பண்ணல அவர், டெட் எக்ஸாம் இல்லை, ப்ரொஃபஸர் போடல, ஒரு கலைஞர் மாதிரி இல்லை, அவ்வளோதான்.
கலைஞர் மாதிரி இல்லை.
கொஞ்சம் கலைஞர் மாதிரி இல்லை அவர்.
ஆனால் தமிழ்நாடே எங்களுக்கு தான் ஆதரவு கொடுக்குது.
சார் எல்லாம் சார் இந்த படித்தவங்கலாம் மேக்ஸிமம், ஏன்னா வந்து படித்தவங்களாம் மேக்ஸிமம் அந்த ஓட்டு போடுறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இது வந்து டெட்டு போடல, டிஆர்பி போடல, ஸ்கூல் டீச்சர் போடல, வேலை எம்ப்ளாய்மெண்ட்டே இல்லை. இவங்க ஃபோக்கஸிங் வேறு இதில் இருக்குது. அதனால் கொஞ்சம் டஃப்பு தான்.
வேலைன்னா எதில் இருக்குது?
அதான் அந்த மகளிருக்கு 1000 ரூபா கொடுத்து அதே முடிச்சிடலான்னு வேண்டாம். ஆமாம், ஜென்ஸும் ஓட்டு போடணும்ல, ஜென்ஸ் ஓட்டு போடணுமா போடக்கூடாதா? நீங்கள் அதையும் இல்லை, மகளிரையும் பாருங்கள், எங்களையும் ஜென்ஸையும் பார்க்கணும். படித்தவங்க இவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்கான்.
இப்போ இதெல்லாம் ரொம்ப பார்ப்பாங்கள்ல பாருங்கள். இப்போ என் வயசில் 45 வயசாகி மேலே ஆகிப்போச்சு. இப்போ நான் வந்து கவர்மெண்ட் வேலை இல்லாமல் ஏதோ வந்துட்டால் நம்ம டிஎம்கே கவர்மெண்ட் வந்தால் டெஃபினட்டாக கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு நினச்சேன்.
இல்லை, ஏமாற்றம் தானா?
ஏமாற்றம் தான்.
மாற்றங்களை விரும்பி எதிர்பார்க்குறாங்க மக்கள். சாதாரண மிடில் கிளாஸ் பீப்புளை பொறுத்தளவில் மாற்றங்களை எதிர்பார்க்குறாங்க.
ம் ம்
இப்போ இவங்க வந்து எல்லாமே ஊழல் ஊழல்னு பார்க்குறாங்க. எதிர்கட்சி பார்த்தோன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ அந்த போலீஸ்கார பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளை எதிர்பார்க்குறப்ப எல்லாருமே எதிர்பார்க்குற விஷயம் வந்து மாற்றங்கள் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு எதிர்பார்க்குறாங்க. பார்க்கலாம் புதுசாக நடக்குது.
பொதுமக்கள்லாம் இந்த ஆட்சி எப்படி பார்க்குறீங்க?
நல்லா பார்க்குறாங்க.
நல்லா பார்க்குறாங்க.
ம், நல்லா தான் இருக்குது.
ஆட்சி நல்லா தான் இருக்குது. எதனால் நல்லா இருக்குன்றீங்க?
அவர் செய்யறதுனால நல்லா இருக்குது.
என்னென்ன செஞ்சுருக்காரு?
எல்லாமே செஞ்சுருக்காரு அவர்.
ஏதாச்சும் ஒரு 3.
ஸ்கூட்டி வாங்கி கொடுத்துருக்காரு, பைக் வாங்கி கொடுத்துருக்காங்க, காரு, வீடு.
கார் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஏன்னா நான் மோஸ்ட்லி பார்த்தது இல்லை. நான் கலைஞர் இது ஆட்சியில் நல்லா இருக்குது.
ஆ, கலைஞரே இல்லையே,
யார் இருக்காங்க தெரியாது எனக்கு. யாரை பற்றி கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல.
ஸ்டாலின் அவர்களை பற்றி
ஸ்டாலினை பற்றி தான் பேசிகிட்ருக்கேன்.
கலைஞர் நீங்க.
சாரி.
சரி, ஸ்டாலின் என்னென்ன பண்ணியிருக்காரு
ஸ்டாலின் வந்து மக்களுக்கு எல்லாம் செஞ்சுருக்காங்க. எல்லாம் மக்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்காரு. டிவி கொடுத்துருக்காங்க.
இப்போ அவர் இந்த 5 வருஷத்துல?
இப்போ 5 வருஷத்தில் அவர் வந்து பெண்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க.
எங்க எங்க வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க?
தெரியாதுங்க எனக்கு.
சும்மா சொல்றீங்களா?
சும்மா சொல்ல, வேலை செய்கிறவங்க செய்கிறாங்கல்ல.
வேற என்னென்ன பண்ணியிருக்காரு தெரியல.
தெரியலண்ணா, தெரியல.
உண்மையாலே பொதுமக்கள்லாம் திமுக நோக்கி தான் போறீங்களா? ஆட்சி அவ்வளோ சிறப்பாக இருக்கானே?
அப்படிலாம் சொல்கிற அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இல்லை.
இல்லை, என்ன காரணம்னு?
இல்லை. என்ன காரணம்னா, இந்த இப்போ 4 வருஷம் ஓடிடுச்சு, 5வது வருஷம் தான் எல்லா திட்டத்தையும் செயல்படுத்துகிறாங்க.
எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்துறாங்களே.
அதான் 5வது வருஷம் தானே பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஆ
இவ்வளோ நாள் பண்ணல, அடுத்து இன்னும் 6 மாதம் தான் இருக்குது.
ஆமாம்.
அதனால் எல்லோரும் பண்ணுறதான் அவங்களும் பண்ணுறாங்க.
ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 1,35,00,000 பேர் சேர்ந்துட்டாங்க திமுகவில், உறுப்பினராகவே இணைஞ்சிட்டாங்கன்றாங்க. அதெல்லாம் உண்மையா?
எல்லோரும் சொல்ல வேண்டியதான்.
ஆ
நான் கூட தான் சொல்லுவேன், என் கூட ஒரு 10 பேர் இருக்கான்ட்டு.
ஆ நீங்களும் இணையலைங்களா பொதுமக்கள்?
போய் பார்த்தா தான் தெரியும். நாங்கள் திமுக இல்லைங்க.
திமுக.
பொதுவாக மக்களுக்கு என்ன எந்த கட்சி நல்லா செய்தால் அவங்களுக்கு ஓட்டு போடலான்னு ஒரு டிசைனில் இருக்கும்.
ம் ம் ம்
இந்த டிசைன்லாம் இல்லை. நான் போன தடவை டிஎம்கே தான் போட்டேன். இந்த தடவை எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அடுத்த தடவை மாற்றி போட்டாலும் போடலாம், இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இன்ட்ரெஸ்ட் இல்லை. அந்த அளவுக்கு ஆட்சி பிடிக்கலையோ உங்களுக்கு?
பிடிக்கல இல்லை, அதான் சொல்லலை. திட்டங்கள் வந்து லேட்டாக செயல்படுது. ஒரே 10 வருஷம் ஆண்டுட்டாங்களே, அடுத்து யாருக்குனாச்சும் ஒரு ஆள் கொடுப்போம்.
இல்லை, 5 வருஷம் தானே ஆண்டிருக்காங்க.
5 வருஷம் தான் வந்திருக்காங்களா? அவங்க வந்தது 10 வருஷமாக இருக்குது.
ஓ, 5 வருஷமே 10 வருஷம் மாதிரி இருக்கா?
10 வருஷமாக இருக்குது. ஆமாம், ரொம்ப லாங்காக பண்ண.
அவ்வளோ அப்போ சிறப்பாக ஆட்சி செய்கிறாங்கன்னு அர்த்தனே.
சரி, எப்படினாலும் எடுத்துக்கலாம் ஜி. என்னை பொறுத்தளவு கொஞ்சம் அடுத்து மாறணும்.
மாறணும், மாற்றம் வரணுன்றீங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா நம்ம ஏரியாலாம் ரோடு இவ்வளோ நாள் நல்லா இருந்த ரோடெல்லாம் பேத்து போட்டிருக்காங்க மயிலாப்பூரில்.
ஆ, அப்படியா?
அது தேவையில்லாத வேலை.
ஆ, எதுக்கு?
தெரியலையே, அவங்கள தான் கேட்கணும்.
ஒருவேளை புதுசாக போடலான்னு திட்டமோ?
ஏங்க, இருந்த ரோடை நல்ல ரோடை பேத்து போட்டால் புதுசாக போட்டானா பழசாக போட்டானே போட்டிருக்காங்க.
ஆ
நல்லா இருந்த ரோடை பேத்து போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ
என்னை பொறுத்தளவு கொஞ்சம் மாறணும். மக்கள் மற்ற பேர் எப்படி நினைக்கிறாங்க எனக்கு தெரியாது.
என்னை பொறுத்தளவு மாறணும்.
உண்மையாலே ஆட்சி சிறப்பாக இருக்கிறதுனால மக்கள்லாம் திமுக இணையிறீங்களா, இல்லை அவங்க சொல்கிற கணக்கு பொய்யா? உங்களுடைய கருத்துன்னு?
ஆட்சி ஆட்சி மேலே இல்லை. அதான் ஏன்னா இப்போது நிறைய சம்பவம் நடக்குதுங்க.
ஏன்?
அது நான் இது என்னென்ன சம்பவம்னா, இப்போ அஜித்குமார் இளைஞர் அடித்து கொன்றாங்க.
என்னென்ன சம்பவம் சொல்லுங்க.
இதெல்லாம் நியாயம். கவர்மெண்ட்டு வந்து தலையிட்டு இதெல்லாம் இது பண்ணணும். அவங்க வந்து இது பண்ணுற மாதிரி தெரில, கண்மூடித்தனமாக அடித்து போட்டுறாங்க. ஆனால் அதுக்கு வந்து தீர்வுன்னு ஒரு இது இல்லை. அதுக்கு சப்போர்ட் தமிழ் கவர்மெண்ட்டே சப்போர்ட் பண்ணுற மாதிரியே இருக்குது.
ம்
சரி, பொதுமக்களுக்குன்னு பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு இல்லை. வர தேர்தலையும் மக்கள்லாம் எங்களுக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்கன்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. உண்மையிலே சிறப்பான ஆட்சி கொடுத்துட்டாரு.
கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம்.
ஆதரவு கொடுக்க என்ன காரணம்?
எங்களுக்கு அவர் என்ன பண்ணுறாரு வந்து ஒன்றும் காரல, ஒன்றும் சாதிக்கல.
நம்ம பெண்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாரு.
பெரிய 1000 ரூபாய் அதெல்லாம் வேணாம்பா, நாங்கள் விஜய் தம்பா போட விடுப்பா.
என்னம்மா
கொண்டெல்லாம் இல்லை.
ஏன் கொண்டாடல?
எவ்வளோ பேருக்கு வீடு இல்லாத இருக்கிறாங்க. இப்போ முதல் வீடு எல்லாம் பூட்டிக்கிற வீடெல்லாம் முதல் திறந்து இல்லாத ஏழைக்கெல்லாம் முதல்ல கொடுக்க சொல்லு. ஓட்டு எப்படி உழுதுன்னு மட்டும் பார்க்க சொல்லு.
இல்லம்மா, பெண்களுக்கு இலவச பேருந்து விட்டுருக்குன்றாங்க.
பேருந்து விட்டு என்ன பிரயோஜனம்? போனாக்கா டிக்கெட் இல்லைன்னா ஒரு மாதிரி பார்க்குறாங்க. டிக்கெட் கொடுக்குறவங்களுக்கு ஒரு மாதிரி பார்க்குறாங்க, டிக்கெட் கொடுக்காதவங்க ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அப்புறம் என்ன கிடைக்குது?
மாதம் மாதம் 1000.
காசு வந்தது பாதி பேருக்கு வரவே இல்லை. இப்போ திருப்பி என்ன திருப்பி முகாம் வைக்கிறேன்றாங்க, என்ன கிடைக்க போகுது?
நிறுத்திட்டாங்க.
திருப்பி உணர் முகாம் வைப்பாங்க. எவ்வளோ பேர் வாங்கல?
பாதி பேருக்கு இப்ப காசே வர்றதில்ல.
என்னக்கா வரலையா?
வரட்டும் வரட்டும், வரலையே, வரலங்க, எனக்கு வரலையா?
வரலையா? 1000 வரலையா? இல்ல குடும்பத்தோட வரலன்றீங்க.
வந்த இதுல பொய் சொல்றதுல என்ன இருக்கு? ஆட்சியே முடிய போகுது, இதுக்கப்புறம் என்ன இருக்கு? வரல.
எல்லாரும் வாங்குறாங்க, நாங்கள் வாங்கவே இல்லை. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
இல்ல எல்லாரும் திமுக சேர்றாங்கன்றாங்க.
வீடு தரேன்னாங்க, அதுக்கு போய் எழுதி போட்டு வந்தா இன்னும் வரல. மொத்தம் பாலவாக்கத்தில் 55 பேர் எழுதுறதுல ஒருத்தருக்கு தான் வந்தது, மீதி 50 பேர் என்ன வருது சொல்லுங்க. அப்புறம் என்ன நல்லாச்சு நல்லாச்சு, ஒரு ஆச்சும் கிடையாது. ஆச்சே வேணாம்.
வேணான்றீங்க.
ஆமா, நன்றிப்பா.
நன்றி நன்றி. எதனாலக்கா அதை காட்டுறீங்க?
எங்களுக்கு விஜய் தான். யாராவது புதிய மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்குறோம்.
இல்ல அந்த மாற்றம் எதனால வரணுன்றீங்க?
இந்த ஊழல் இதெல்லாம் தடுக்கணும். நல்லா மாணவர்கள்.
அவரோட படத்துக்கே ஒரு டிக்கெட் 1000 2000ன்னு விற்கிறாங்க தெரியுங்களா?
ஆமாம், அது வந்து அவங்க ப்ரொடியூசர் தானேங்க.
அதை அவர் தடுத்தாரா? அக்கா, அவர் நடிச்சு அவர் ஹீரோவா இருக்கிற படம் வெளியாகுது, அதை அவர் தடுக்கிறாரா? அவர் தானே ஹீரோ.
ஆமாம் சார்.
இப்போ மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா போய் படத்தில் தடுக்கிறாருல.
இல்லை சார், இப்போ நான் ஒரு கடைக்கு போய் கிளாத் வாங்குறேன்னா அது அவங்க கொடுக்குற ஃபிக்ஸட் ரேட்டில் தானே நான் எடுக்க முடியும்.
இல்லைக்கா, அவர் வேலை செய்யற துறையிலேயே ஒரு தவறை சரி செய்ய முடியல.
அவர் வந்தால் தான் செய்ய முடியும் சார்.
இப்போ வர்றதுக்கு முன்னாடி செஞ்சாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது அவங்க செய்ய முடியாது. ஆட்சி பொறுப்பில் அவர் இல்லையே, வந்தார் தானே செய்ய முடியும்.
அவர் படத்துக்கு விற்கிற டிக்கெட்டை குறைக்க முடியுமா? அந்த ஃபர்ஸ்ட் டே வந்து பிளாக்ல விற்கிறாங்கல்ல 800 1000 2000 5000ன்னு.
படத்துக்கு மட்டும் செய்ய முடியாது, படத்துக்கு மட்டும் செய்ய முடியாதுல்ல சார், எல்லாருக்குமே தானே சார் செய்ய முடியும்.
முதல்ல அவர் படத்துக்கு தடுக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லார் படத்துக்கும் தடுக்கலாம், அதுக்கப்புறம் ஊழலை ஒழிக்கலாம்ல.
சரி சார், ட்ரை பண்ணுவார் சார், வந்தவொடனே செய்வார் சார் எல்லாம் சார்.
வர்றதுக்கு முன்னாடி பண்ண மாட்டார். சின்ன சின்ன கேள்வி, இப்போ கடைசியாக வர ஜனநாயக படத்துக்காச்சும் அதை பண்ணுவாரா?
பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் சார்.
டிக்கெட் வந்து பிளாக்ல விற்க மாட்டாங்கன்றீங்க அப்போ?
சார், அவரா சார் விற்கிறாரு?
இல்ல, அவர் தடுக்கலாம்ல நினைச்சா. அப்ப அதையே தடுக்க முடியாத விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் நடக்கிற மொத்த ஊழலையும் தடுக்க முடியுமா?
சார், அவர் வந்தால் எல்லாத்துலேயும் ஒரு மாற்றம் வரும் சார். மெயினான விஷயங்கள்லாம் மாற்றம் வரும் சார். இதெல்லாம் அடுத்தது தான் சார். இதெல்லாம் வந்து பொழுதுபோக்கு தான் சார். இது
இல்லக்கா, பாமர மக்கள் ஒரு படம் நல்லா இருக்கு.
கல்வி. விஜய் தான் வேணும், விஜய் தான் வேணும். சரி.